அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இரத்த தானம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதனின் இரத்தம் சென்றடையும் இடங்களில் எல்லாம் ஷைத்தானும் சென்றடைகிறான். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுடைய ஓட்டம் குறித்து நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஷைத்தான் மனிதனுடைய இரத்தம் ஓடுகின்ற பகுதிகளிலே எல்லாம் தான் ஓடி வருவதற்குண்டான ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான். இஸ்லாம் மனித உயிர் காக்கப்படுவதை விரும்புகிறது. மனிதனுடைய மனவேதனை, தாங்க முடியாத துன்ப நிலை என்பவற்றுக்கு எதிரான பாதுகாப்பை உறுதி செய்கிறது. மனிதனது அமைதி, பாதுகாப்பு என்பன உறுதிப்படுத்தப்படுவதை வலியுறுத்துகிறது. நம்மை படைத்த இரட்சகனாகிய அல்லாஹ் வேதமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, எவரொருவர் ஓர் உயிரை வாழ வைக்கிறாரோ அவர் மனிதர்கள் அனைவரையும் வாழ வைத்தவராவார். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐந்து சூரத்துல் மாயிதா வசனம் முப்பத்தி ரெண்டிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இரத்தம் மனித உடலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இரத்த ஓட்டம் இல்லாவிட்டால் மனிதன் சராசரியாக செயல்பட இயலாது. அறுவை சிகிச்சையின் போதும் விபத்தின் போதும் அல்லது ஏதாவது ஒரு வழியில் ஒருவருக்கு ஏற்படுகின்ற இரத்த இழப்பை ஈடு செய்து அவருடைய உயிரை காக்கும் பொருட்டு இந்த இரத்த தானம் அமையப்பெறுகிறது. ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய உடலில் ஐந்து முதல் ஆறு லிட்டர் இரத்தம் உள்ளது. இரத்த தானம் செய்பவர் ஒரு மணி நேரத்தில் ஒரு நேரத்தில் சுமார் இருநூறு முதல் முந்நூறு மில்லி இரத்தம் வரை கொடுக்க முடியும். அவ்வாறு கொடுத்த இரத்தத்தினுடைய அளவு இரண்டே வாரங்களில் மனிதர்கள் சாப்பிடுகின்ற சாதாரண உணவின் மூலமாகவே மீண்டும் உற்பத்தி ஆகிவிடுகிறது.
நான்கு மாதங்களுக்கு ஒரு முறை எந்தவித பாதிப்பும் இன்றி இரத்த தானம் செய்து கொள்ளலாம் என்றும், இரத்த தானம் செய்வதற்கு ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் போதுமானது என்றும், இரத்த தானம் செய்வதனால் உடலுக்கு பாதிப்போ பலவீனமோ ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதையும் இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. இஸ்லாமிய மார்க்கம் இரத்த தானம் செய்வதை அது மனிதனுடைய உயிரை காப்பாற்றுகின்றது என்ற வகையிலும், ஒரு மனிதனது வாழ்வை தக்க வைப்பதற்கு அவசியம் என்ற வகையிலேயும் அதை உறுதிப்படுத்துகிறது. இஸ்லாமிய பார்வையில் ஒரு சமூகத்திற்கு இரத்தம் தேவைப்படும் போது இரத்த தானம் செய்வது தனிப்பட்ட ரீதியிலேயும் சமூக அளவிலும் ஒரு கடமையாகத்தான் அதை தெளிவுபடுத்துகிறது. இவைகளை உணர்ந்து கொண்டு மனிதர்கள் யாருக்கு இரத்தம் தேவைப்படுகின்றனவோ அப்படி தேவையுள்ளவர்களுக்கு நம்முடைய இரத்தம் பொருத்தமானதாக இருந்தால் அதை வழங்கி அவர்களுடைய வாழ்வாதாரம் நீட்டிக்கப்படுவதற்கு, அவர்களுடைய ஆயுள் நீள்வதற்கு நாம் ஒரு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று இஸ்லாம் மிக தெளிவான முறையிலே வழிகாட்டி தந்திருக்கிறது. இரத்தத்தை உடலிலே இருந்து வெளியேற்றுவதன் மூலமாக நமக்கு உடல் நலம் கிடைக்குமே தவிர உடலுக்கு எந்த வகையிலேயுமே பாதிப்போ பலகீனமோ ஏற்படாது என்பதையும் இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தேவையுள்ளவர்களுக்கு இரத்தத்தை வழங்குகின்ற ஆற்றலை நம்முடைய உடலுக்கு வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.